அடுத்ததாக தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொன்ன தெய்வ புலவன் திருவள்ளுவருடைய வாக்குக்கிணங்க இங்கு அனைத்து முயற்சிகளையும் நன்றியையும் பயிற்சியாக தியானத்தை வளர்த்து கொண்டிருக்கும் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் செய்யார் அன்புடன் வழங்கும் யோக மகோத்சவம் அமைதியான அன்பான வாழ்க்கைக்கு அனைத்து இயக்க இதயங்களிலும் அனுதினமும் தியானம் இவ்வினிய நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் பெருமையோடு இந்த சிறப்புகளை செய்து கொண்டிருக்கும் ஹார்ட்ஃபுல்ஸ் நிறுவனர்களுக்கு அனைவரையும் நான் பெருமையோடையும் வணக்கத்தோடும் சிறந்தாழ்ந்த என்னுடைய கரம் குவிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சார் சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்றைய பாரம்பரியத்திலிருந்து இன்றைக்கு வரைக்குமே அந்த தியானம் அமைதி அப்படின்றது இருந்தா அனைத்தையுமே வெல்ல முடியும் அப்படின்றதுக்கு நம்முடைய தியா விவேகானந்தர்ல இருந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க நம்மளுடைய இலக்கியங்கள்ல. அவங்கள்ல இருந்தே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க தான் என்னுடைய முன்னாடி அமர்ந்திருக்கிறவங்க அவ்வளோ பேருமே. ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் ஒரு சிறு தலைப்பு கொடுத்து பேசுங்கன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல நம்முடைய பாபுஜியும் அன்று இப்போ நமக்கு குருஜியா இருக்கக்கூடிய ஆஹ் அவரை வந்து முதற்க வந்து வணக்கத்துக்காக அர்த்தத்தையோடு தகவலை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சி வைக்கிறேன். நம்ம எல்லாரும் இந்த கைகளை குலுக்கி வணக்கம்னு சொல்றோம். அது நிறைய பேருக்கு வந்து ஏன் நம்ம வணக்கம் சொல்றோம், குட் மார்னிங் கொடுக்குறோம் அப்படின்றது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது போலதான் நம்முடைய அமைதிக்கும் தியானத்துக்கும் அமைதியா இருந்தா போதுமா அப்படின்றத தாண்டி தியானம், வணக்கத்துக்கு இணையானது தியானம், குட் மார்னிங் கொடுக்கறதுக்கு இணையானது அமைதி. ரெண்டுமே நமக்கு தேவைதான், ரெண்டு கண்ணு தான். ஆனா வணக்கத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவு தான் தியானம்ன்றது. வணக்கம் அப்படின்னு ரெண்டு கையை குவிக்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவோம். அந்த வணக்கத்தையும் பாருங்க, கை குவிச்சு எல்லாருமே ரெண்டு கையை குவிச்சு பாருங்க, வணக்கம் நிச்சயமா கோபுரம் மாதிரி தெரியும் நமக்கு. அந்த கோபுரம் எப்படி வந்து அடி அகண்டு இருக்கும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அகலமாக இருக்கும், உயர்ந்து இருக்கும், மேல கூர்மையாக கலசங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அது போல்தான் நம்முடைய விரல்கள் நுனிகள். ஆஹ் நம்மளுடைய உள்ள இருக்கிற இறைவனை பார்ப்பதற்கு, உள்ளத்தை பார்ப்பதற்கு முன்னாடியே அந்த கோபுரத்தை பார்த்தோம்னாவே அது கோடி புண்ணியன். அதனாலதான் நம்மளுடைய தமிழர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வணக்கம் சொல்லும் பொழுது நம்ம எல்லாரும் அது ஒரு வார்த்தையா தான் நினைப்போம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லியிருப்பாரு நம்முடைய தொல்காப்பியர். அந்த வகையில வணக்கத்துக்கும் ஒரு பொருள் உண்டு அப்படின்றத இங்க சொல்லிட்டு அந்த தியானத்தோட அந்த வணக்கத்தை எப்படி ஒப்பிடுறதுதான் இங்க சொல்ல வந்திருக்கேன். அப்ப பாத்தீங்கன்னா அந்த முதலாவதா இருக்கக்கூடிய கட்டை விரல், நம்ம ரெண்டு கையும் இணையும். அந்த ரெண்டு கையும் இணையும் போது முதல்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்டை விரல் இருக்கு இல்லையா, இதுதான் நாமம்.
அனைவருமே நம்ம ஒவ்வொருவரும். அடுத்ததாக இருக்கக்கூடியது இந்த விரல் வந்து ஆள்காட்டி விரல். இந்த விரல் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்முடைய தாய். புறநானூறுல சொல்லுவாங்க இல்லையா, ஈன்று தருதல் தாயின் கடமை, சான்றோன் ஆக்குதல் தந்தையின் கடமை, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளலின் கடமைன்னு சொல்லிட்டு அந்த தாயாகப்பட்டவள் தான் இந்த ஆள்காட்டி விரல். ஏன்னா நாம வணக்கம் சொல்லும் போது நம்ம தாயையும் நினைச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரல் தாய்க்காக சொல்லப்பட்டிருக்கு. அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா அனைத்தையுமே சுட்டி காட்டுவாங்க. பிறந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் சுட்டி காட்டுவாங்க அந்த தாய் தான். அதனாலதான் ஆள்காட்டி விரல் தாய்க்கு சமம். அடுத்தது பாருங்க தந்தை. நம்முடைய சான்றோனாக்கி அழகுபடுத்துவது தான் நம்முடைய தந்தை. அந்த தந்தைக்கு வந்து கொடுக்கப்பட்டதுதான் அந்த நடுவிரல். அப்போ நாம வணக்கம் சொல்லும் போது ஆள்காட்டி விரல் நம்ம தாயாகவும் நடுவிரல் நம்ம தந்தையை நம்ம நினைச்சுக்கணும். அந்த ரெண்டு பேரையும் நம்ம நினைச்சுக்கிறோம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா நம்முடைய மோதிர விரல். இந்த மோதிர விரல்ல அஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், அஞ்சு லட்சம் ரூபாய் எவ்வளவு வரைக்குமே நம்முடைய மோதிரம் போடுறதுக்கு அளவுக்கு அந்தந்த வசதி வாய்ப்பு இருக்கும். அப்ப அதை யாருக்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம், யார்கிட்ட இருந்து கிடைக்கும்னா ஒரு குரு கிட்ட தான் கிடைக்கும். எந்த ஒரு குழந்தையும் குரு கிட்ட போய் பாடம் கத்துக்கிட்டு தான் அடுத்த சூழ்நிலையில அவங்க உருவாகுற அந்த வசதி வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு தொழில் செய்யறவர் கூட இவர் என்னோட குருநாதர் அப்படின்னு சொல்லி, இப்ப நம்ம கூட தியானத்தோட குருநாதர் இருக்கார் இல்லைங்களா, அது போலதான். அப்போ குருநாதர் இருக்கும் பொழுது அந்த மோதிர விரல் தான் நம்முடைய குரு. அடுத்ததாக நம்முடைய தெய்வம் இறைவன். நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த இறைவன். அதான் மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேரை நம்ம மனசுல நினைச்சுக்கிறோம் நாம. அடுத்ததா ஒரு கை ஓசை என்னைக்குமே எழும்பாது. சோ ரெண்டு கை சேர்த்துதான் நம்ம வணக்கம் சொல்லியிருக்கோம். அப்ப இவங்க யாரு, இந்த அஞ்சு விரல்கள் என்ன அப்படின்னு நம்ம பாக்குறதுல இதுதான் நம்முடைய ஒழுக்கம். நம்முடைய ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினம் மேம்பப்படும் ஓம்பப்படும் சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம் தான் நம்ம உயிரை விட மேன்மையானது. அது இருந்தா நம்முடைய எல்லா எல்லா வாழ்க்கையுமே சிறக்கும் அப்படின்றதுக்காக ஒழுக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்முடைய ஒழுக்கத்தோடு நம்ம கிட்ட என்ன இருக்கணும்னா அறிவு இருக்கணும். அந்த அறிவு சிந்தனை அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கணும். அப்போ அதை பார்ப்பா அவர் ரொம்ப நல்லா சிற இன்னைக்கு இங்க இருக்கு பார்ப்பா, இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது, நம்மளுடைய ஹார்ட்வுட் ஃபெஸ்ட் அப்படின்னு ஒரு எடுத்து சொல்ற அளவுக்கு இந்த விரல்ல இருக்கக்கூடிய அறிவு இந்த இடத்துக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இது ஆள்காட்டி விரல் இந்த இடத்துல அறிவா இருக்கு. அறிவோ ஒழுக்கம் அறிவு இருந்தா மட்டும் நம்ம ஒரு பெரிய ஆளாக முடியும்னா நிச்சயம் இல்லை. நம்ம சார் மாதிரி ஒரு உழைப்பு நிச்சயமா இருக்கணும். இங்க அமர்ந்திருக்கிறவங்க எல்லாருமே உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் நிறைய பேர். ஸோ நம்ம கிட்ட உழைப்பு தான் உயர்வு தரும். இந்த நடுவிரல் வந்து உழைப்புக்கு ஒப்பானது. ஆஹ் ஒழுக்கம், அறிவு, உழைப்பு, இந்த மூணு வந்துருச்சு. அடுத்த ஒரு விரல் எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணு இருந்ததோட நம்ம வாழ்க்கை வெற்றி பெறினா நிச்சயம் வெற்றி பெறாது. தியானம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா மட்டும், மனசை ஒருமுகப்படுத்துற ஒரு தன்மை இருந்தா மட்டும்தான் நம்ம வெற்றியை குவிக்க முடியும். அந்த இந்த ஆள்காட்டி விரலுக்கு அடுத்ததாக நடுவிரலுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மோதிர விரல் தியானத்தை மனசை வந்து ஒருமுகம். இந்த மோதிரம் தொலைஞ்சிருச்சுன்னா அதுக்கு நஷ்டம் கிடையாது. யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். அது மாதிரி இந்த மனசை நாம வந்து ஒரு தியானத்துல ஒருநிலைப்படுத்தலன்னா அது நமக்கு தான் அது கஷ்டமே தவிர அடுத்தவங்களுக்கு இல்லை. அதனால தியானம் இருப்பதன் மூலம் மனசை ஒருமுனைப்படுத்தணும் நிச்சயம். அதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த ஒரு விரல். அடுத்தது பாத்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க. சுண்டு விரல கூட அடிபடாம இருக்கணும், நம்மளை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நோயற்ற வாழ்க்கை, அந்த ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நமக்கு தேவை. நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்லும் பொழுதும் நம்முடைய மாதா பிதா குரு தெய்வனை நினைத்து கொண்டு நம்முடைய ஒழுக்கத்தோடு நம்முடைய அறிவையும் சிந்தனை, அதை சிந்திக்கும் ஆற்றலையும் நம்முடைய உழைப்பையும் நம் மனதை ஒருமுகப்படுத்தும் தன்மையையும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாத்துக் கொண்டால் ஒவ்வொருவருமே வாழ்க்கையில நாமும் நம் ஒழுக்கமும் வெற்றி பெறுவோம் என்பது இந்த கருத்து. இந்த கருத்தோட எப்படி நாம தியானத்துக்கு வரோம், அதுவும் நம்ம குருஜி சொல்ற கருத்தோட எப்படி ஒப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுதான் நாம நம்முடைய பயிற்சி என்னவா இருக்குன்னா ஓய்வு நிலை ஃபர்ஸ்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தியானம், அடுத்தது பாத்தீங்கன்னா சுத்திகரிப்பு, பிரார்த்தனை. இது நாலு தான் நமக்கு கொடுக்க சகஜ மார்க்கம் மூலமா நாம பெறக்கூடிய அந்த நான்கு வழிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்காங்க குருஜி அவர்கள். அப்ப அந்த நான்கு முறைகள்ல ஓய்வு நிலை, இது நாம இந்த நாலுத்தையும் கடைபிடிக்கணும். எப்படி படிக்கணும்னா இதோட நம்ம ஒப்பிடணும். ஓய்வு நிலை, நம்ம ஓடி ஓடி உழைப்போம். நம்ம அம்மா நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்ம பிள்ளை எப்படி உழைக்குது பாருங்க, கொஞ்சமாவது ஓய்வு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம அம்மா நினைப்பாங்க பாருங்க. அதுதான் இந்த ஓய்வு நிலை. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப தவம் இருப்பாரு நம்ம அப்பா நமக்காக. ஆஹ் நம்மளை உசத்தணும், நம்மளை உயர்ந்த நிலைக்கு போகணும் என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிற தியான தவம், அந்த தியானம் தான் அந்த நடுவிரல் நமக்கு உசந்து இருக்கணும் நம்ம கிட்ட நம்ம தியானம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுத்திகரிப்பு. நம்முடைய மனசை யார் சுத்திகரிச்சாங்கன்னு சொல்றோம்? நம்ம கிட்ட இருக்கிற தவறுகள் குறைகள் எல்லாம் யார் களைவாங்க? குரு களைவார், சரிங்களா? அப்போ அம்மா வந்து நம்முடைய ஓய்வு நிலைய எப்படி நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த தியானத்துல ஓய்வு நிலையை நான் தாம தாயா நினைக்கிறோம். நம்முடைய தியானத்தை நம்முடைய தந்தையா நினைக்கிறோம். இப்ப நமக்கு இருக்கிற குருவும் அவர் தந்தை அளவுக்கு தான். அடுத்தது பாத்தீங்கன்னா சுத்திகரிப்பு. குருலாம் நம்மளுடைய தவறுகளை குற்றங்களை சுட்டி காட்டி களையக்கூடியவங்க அந்த குரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இறைவன் கிட்ட என்ன கேட்போம்? நம்ம பிரார்த்தனை கேட்போம் இல்லையா? அந்த பிரார்த்தனை தாங்க இது. இப்படி நாம ஒரு செயலை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கை வெற்றி பெறும். அந்த அடுத்ததா இந்த நாலு மட்டும் இவங்க சொல்லல நம்மளுடைய தியானத்துல யோக மக இதயத்துக்கு பாத்தீங்கன்னா ஹார்ட்ஃபுல்னஸோட ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு பாருங்க, அவர் வந்து அந்த இந்த நிகழ் எதிர்ப்பு நிகழ்ச்சி இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வெளியே வந்து அறிவியல் ஒரு மரு மருத்துவத்துறையில இருந்திருக்காரு. அறிவியல் பூர்வமாக இந்த தியானத்தை நமக்கு பயிற்சி வைக்கிறாங்க. அறிவியல் பூர்வமாக எப்படின்னு பாத்தீங்கன்னா மன அம தியானம்னு சொல்றோம். ம மனன்றத்தை யாராலும் பார்க்க முடியாது. ஆனா எதை பார்க்க முடியும்? இதயத்தை நிச்சயமா எல்லாராலும் பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த இதயத்தை பார்க்க முடியுன்றது நம்ம எதை நாம சுத்திகரிக்கணும், இதயத்தை சுத்தி, இதயத்தோட வேலையே அறிவியல் பூர்வமா என்னன்னு சார், இதய ரத்தத்தை சுத்திகரிக்குதான். அதுவும் அந்த இதயத்துக்குள்ள எத்தனை அறைகள் இருக்கும்? நான்கு அறைகள் இருக்கும், நான்கு வால்வு இருக்கும். அந்த நான்கு அறைகள் தான் சார் ஓய்வு நிலை, தியானம், சுத்திகரிப்பு, அகைன் பிரார்த்தனை. அந்த நான்கு வந்துருச்சு. அப்ப அந்த வாழ்வு என்ன, நான்கு வாழ்வு அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா? அந்த நாலு இங்கே நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த நிகழ்வுக்கு அடுத்ததாக நம்முடைய ஹார்ட்ஃபுல்னஸ் வந்து என்ன செயல்பாடும் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு நிலை, தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை இந்த நான்கு பயிற்சிகளுடன் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நச்சுத்தன்மைகளையும் போக்குறாங்க. என்ன மாதிரி நச்சுத்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் சிலர் வந்து சில பழக்க வழக்கங்களுக்கு வந்து அடிமைத்தனம் பற்றியிருப்பாங்க. அந்த அடிமைத்தனத்தையும் ஒழி அவங்கக்கிட்ட இருந்து அதை நீக்குவதற்கான ஒரு பயிற்சியும் அளிக்கிறாங்க. அதுதான் ஒன் ஒரு ஒன்று வாழ்வு. அடுத்து ரெண்டாவது என்ன வாழ்வு? வாழ்வுல அடைப்பு இருந்தா நீக்கணும்ல, அதான வாழ்வோட ஒர்க்கு. அப்போ அடிமைத்தனமான ஒரு வாழ்வை நம்ம கிட்ட நீக்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பயம் இருக்குங்க. அதாவது பணிவு இருக்கலாம். பணிவு என்பது பணிந்தவர் தோற்றதில்லை, பயந்தவர் ஜெயித்ததில்லைங்க. பணிவு என்பது வெற்றியின் உச்சம், பயம் என்பது கோழைத்தனம். நம்ம கிட்ட பயந்தவங்க பயம்னா இருக்கக்கூடாது. அதான் சொல்வாரு ஆஹ் பாரதியார், பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா. அந்த வயசுலயே பயம் கொடுக்குறது, குழந்தையிலிருந்தே வந்து பயம் கொடுக்க கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்வாரு. பட்டுக்கோட்டார் கூட அழகா பாடுவாரு. அதாவது சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தைகளை நீ எண்ணி பாரடா, மனதில் எண்ணி பாரடா, வேப்பமர உச்சியிலே பேயொன்று ஆடுதுன்னு விளையாட போகும் முன்னே சொல்லி வைப்பாங்க. அந்த வேலையற்ற அந்த வேலையற்ற வீணர்களின் வேடிக்கையாக கூட மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே பாப்பா, வெம்பி விடாதே. அந்த குழந்தை தனத்துல இருந்தே பயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பயத்தை வந்து நம்முடைய ஹார்ட்ஃபுல்னஸ் வந்து போக்கணும்னு சொல்லி அதை வந்து நச்சுத்தன்மையிலேயே கொண்டு வராங்க பாரு. அதெல்லாம் நச்சுத்தன்மையானதுன்னு இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பயத்தோட எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறது.